नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए इसके पूर्व काल के बारे में, काल में कैसे कैसे प्रयोग करना, किसी प्रकार बात करना, तो उसके बारे में आप लोगों को सिखा दिया था वो रेखा में। तो उस संबंध में आगे कुछ இதுக்கு முன்னாடி காலங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த காலங்களை பற்றி சொல்கிறப்ப எந்தெந்த மாதிரிலாம் சொல்லலாம், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருந்தேன். அதை பயிற்சி எடுத்துக்கோங்க. பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுலபமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ இந்த வார்த்தை ஒன்று வந்து பகுஞ்சினா அப்படின்னா அடைதல். மை பகுஞ்ச்தா ஹூம், நான் அடைகிறேன். ஓகேங்களா? மை பகுஞ்ச்தா ஹூம், நான் அடைகிறேன். இன்னொன்று மை நிகழ்த்தாகும், நான் கிளம்புகிறேன், நான் புறப்படுகிறேன். மை நிகழ்த்தாகும், நான் கிளம்புகிறேன், நான் புறப்படுகிறேன். இப்போ வண்டி புறப்படுகிறது, காடி நிகழ்த்தா ஹை, கார் நிகழ்த்தா ஹை, பைக் நிகழ்த்தா ஹை, லடுக்கா நிகழ்த்தா ஹை, புறப்படுது, புறப்படுகிறான். அப்போ மை நிகழ்த்தா ஹூம், நான் புறப்படுகிறேன், நான் கிளம்புகிறேன். மை நிகழ்த்தா ஹூம், நான் my நிக்கல் ரகாகும், நான் புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். My நிக்கலாகும், நான் புறப்பட்டு இருக்கிறேன். My நிக்கல் தாத்தா, நான் புறப்பட்டு இருந்தேன். My nickel ரகாத்தா, நான் புறப்பட்டு கொண்டிருந்தேன். My நிக்கலாத்தா, நான் புறப்பட்டு இருந்தேன். My நிக்கலூங்கா, my நிக்கலூங்கா, நான் புறப்படுவேன், நான் கிளம்புவேன். இப்போ எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப இந்த ஏழு விதங்களில் வந்து ஏழு காலங்கள் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இந்த பயிற்சி தான் வந்து உங்களை வந்து எதையுமே நோட்ஸ் பண்ணாமல், எதையுமே எதிர்பார்க்காம, ஞாபகத்தில் இருந்து அப்படியே உங்களை வந்து கடகடன்னு ஒரு வார்த்தையை பேச வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி. ஸ்போக்கன் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் அந்த பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு நேரமாகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி சுலபமான பயிற்சி மூலம் உங்களுக்கு இது பண்ணுறோம். ஸோ இந்த பயிற்சி வந்து வேறு எங்கேயும் இருக்காது, இங்கே மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கனாலும் அது இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமா தான் இருக்குமே அப்படின்னு இதற்கு முன்பு அப்படிங்கிறது இருக்காது. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நிக்கல்தாகும், my நிக்கல்தாகும், my nickel ரகாகும், my நிக்கலாகும், my நிக்கல்தாத்தா, my nickel ரகாத்தா, my நிக்கலாத்தா, my நிக்கலூங்கா.
मैं निकलता हूँ, मैं निकल रहा हूँ, मैं निकला हूँ, मैं निकलता था, मैं निकल रहा था, मैं निकला था, मैं निकल निकलूंगा, मैं निकलता हूँ, मैं निकल रहा हूँ, मैं निकला हूँ, मैं निकलता था, मैं निकल रहा था, मैं निकला था, मैं निकलूंगा. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க, கொஞ்சம் உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நிக்கல் அப்படின்னா புறப்படு, கிளம்பு, தயாராகு. சல் நிக்கலுங்க, என்ன கிளம்பலாமா? சல் நட, நிக்கலுங்க கிளம்பலாமா போகலாமா? ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே வந்து நிக்கல் நம்ம வந்து ஏற்கனவே இது பண்ணோம். இந்த இடத்துல பகுஞ்ச், பகுஞ்சுனா சேர்றது, நிக்கல்னா புறப்படுதல், பகுஞ்சுனா சேரதல். பகுஞ்ச்தா, பகுஞ்சுனா, பகுஞ்ச்தா. பகுஞ்சுனா அப்படிங்கிறது வினை, வினைச்சொல். பகுஞ்ச்தா அப்படிங்கிறது வினைச்சொல்ல வந்து நிகழ்காலத்தில் ஒருமையில் சொல்கிற மாதிரி ஒரு அர்த்தம். பகுஞ்ச்தாகும், மை பகுஞ்ச்தாகும் நான் அடைந்து விட்டேன், அடைகிறேன். மை பகுஞ்ச் ரகாகும் நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். மை பகுஞ்சாகும் நான் அடைந்திருக்கிறேன். மை பகுஞ்ச்தாத்தா நான் அடைந்திருந்தேன். மை பகுஞ்ச் ரகாத்தா நான் அடைந்து கொண்டிருந்தேன். மை பகுஞ்சாத்தா நான் அடைந்திருந்தேன். மை பகுஞ்சூங்கா நான் அடைவேன். மை பகுஞ்ச்தா हूँ, मैं पகுஞ்ச் ரகா हूँ, मैं पகுஞ்சா हूँ. मैं पகுஞ்ச்தா था, मैं पகுஞ்ச் ரகா था, मैं पகுஞ்ச்சா था, मैं पகுஞ்ச் पகுஞ்சூங்கா. मैं पகுஞ்ச்தா हूँ, मैं पகுஞ்ச் ரகா हूँ, मैं पகுஞ்சா हूँ. मैं पகுஞ்ச்தா था, मैं पகுஞ்ச் ரகா था, मैं पகுஞ்சா था, मैं पகுஞ்சூங்கா. मैं पகுஞ்ச்தா हूँ, मैं पகுஞ்ச் रहा हूँ, मैं पகுஞ்சா हूँ. मैं पகுஞ்ச்தா था, मैं पகுஞ்ச் रहा था, मैं पகுஞ்சா था, मैं पகுஞ்சூங்கா. मैं पகுஞ்ச்தா हूँ, मैं पகுஞ்ச் रहा हूँ, मैं पகுஞ்சா हूँ. मैं पகுஞ்ச்தா था, मैं पகுஞ்ச் रहा था, मैं पகுஞ்சா था, मैं பகுஞ்சூங்கா. அப்போ உங்களுக்கு ரெண்டு விதமா, அதாவது புறப்படுகிறேன், சேருகிறேன், அடைகிறேன். புறப்படுகிறேன், கிளம்புகிறேன், சேருகிறேன், அடைகிறேன். ஒரு சொல் அதனுடைய எதிர் சொல்.
புரியுதுங்களா? எதுக்காக சொல்கிறோம்னா அப்போ இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுக்கு தான் ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து ஒரு இருபத்தோரு நாளோ ஒரு இருபத்தோரு முறையோ தினசரி நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஸ்போக்கன் வந்து ரொம்ப சரளமாக வரும். அதுக்காக தான் இந்த பயிற்சியை வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।